அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, குடியரசு இந்தியாவினுடைய 73வது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி வரும் இன்றைய சூழலில் இந்தியாவினுடைய அதிகாரமிக்கதாகவும் இந்தியாவினுடைய உயர்வானதாகவும் மூலமானதாகவும் இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டம், அந்த சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், அந்த உரிமைகளை பின்பற்றி நாம் எவ்வாறு நம்மை அதிகாரப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆற்றல் படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் என்னென்ன என்னென்ன வாய்ப்புகளை அடிப்படை உரிமைகளாக இந்திய அரசமைப்பு சட்டம் நமக்கு தருகிறது என்பது குறித்தான ஒரு சிறிய விளக்கம் தான் இது. அப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பாகம் 3இல் பிரிவு 12இலிருந்து 35 வரையிலுமான இந்த பிரிவுகளில் ஏராளமான உரிமைகளை அடிப்படை உரிமையாக்கி இருக்கிறது. இந்திய குடிமக்கள் அனைவருடைய அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது. அதிலே மிக முக்கியமாக சமத்துவம், ஈக்குவாலிட்டி. இந்த ஈக்குவாலிட்டி என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று ஆணித்தரமாக சொல்லக்கூடிய கருத்தை அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது. நிறத்தாலோ சாதியாலோ அல்லது இனத்தாலோ மதத்தாலோ மொழியாலோ பிராந்தியத்தாலோ எந்த ஒரு அடக்குமுறையும் எந்த ஒரு சமமற்ற சூழலும் ஏற்றத்தாழ்வும் கற்பிக்கக்கூடாது என்ற சமத்துவத்தை இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை விதி நமக்கு போதித்து தருகிறது. அது உரிமையாக தருகிறது. அடுத்ததாக சுதந்திரம். யாராலும் மனிதனுக்கு மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய எந்த வகையான அடிமைத்தனமும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் கூடாது என்று அடிப்படை விதியாக்கி தந்திருக்கிறது. அந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்திய அரசமைப்பு சட்டம் அடிப்படை விதியாக்கி தருகிறது. அதே போல மத சுதந்திரம். மத சுதந்திரம் என்பது எந்த ஒரு மனிதனும் ஒரு மதத்தை விரும்பி ஏற்றுக்கொள்வதற்கு, டு ப்ரொஃபஸ், அதை பிறருக்கு அதை தன் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு, டு ப்ரீச், அதன் அடிப்படையில் வழிபாடு செய்து கொள்வதற்கு, டு ப்ரொபகேட், பிறருக்கு அதை எடுத்துச் சொல்வதற்கு, தான் பின்பற்றக்கூடிய, தான் ஏற்றுக்கொண்டு தான் பின்பற்றி வரக்கூடிய மதத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்வதை அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம். அதே போல கருத்து சுதந்திரம். எந்த ஒரு மனிதனும் தான் விரும்பியவற்றை பேசுவதற்கு, வெளிப்படையாக பேசுவதற்கு, அதை பெரிய அளவிற்காக பிரச்சாரங்களாக எடுத்துச் செல்வதற்கு, ஒன்று கூடுவதற்கு, ஒன்று கூடி பிரச்சாரம் செய்வதற்கு, ஒன்று கூடி உரிமை குரல் எழுப்புவதற்கு என்று இந்த உரிமையை, இந்த கருத்து சுதந்திர உரிமையை அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம். அதே போல கல்வி உரிமையை அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது. கலாச்சார உரிமையை, கலாச்சாரத்தை, தன்னுடைய சொந்த கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்து அதை மேம்படுத்திக் கொள்வதற்கான உரிமையை அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம். விதி 12இலிருந்து 35 வரைக்கும் பார்த்தோம் அப்படி சொன்னா அந்த விதிகள் எல்லாம் ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமைகளையும் சர்வதேச ஒப்பந்தங்களுக்கு உட்பட்டு சர்வதேச அரசமைப்பு சட்டங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கி அதை அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது. அதே போல சிறுபான்மை சமூகத்திற்கு, மத சிறுபான்மையினருக்கும் மொழி சிறுபான்மை மக்களுக்கும் தாங்கள் தங்களுடைய மதத்தின் அடிப்படையில் கல்வி நிறுவனங்களை துவங்குவதற்கு, அந்த மதத்தின் அடிப்படையில் கல்வி நிறுவனங்களை சுயமாக நடத்தி கொள்வதற்கு சிறுபான்மை சமூகத்திற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமையான உரிமை, அடிப்படை உரிமையாக்கி தந்திருக்கிறது. அதனால தான் நான் வந்துட்டு தமிழகத்தில், india முழுவதும் சிறுபான்மை மக்கள், மத சிறுபான்மையினர் இருந்தாலும் சரி, மொழி சிறுபான்மையினர் இருந்தாலும் சரி, அதாவது ரிலீஜியஸ் அண்ட் லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் சொல்லுவாங்க பாருங்க, அவங்க எல்லாரும் சுயமாக கல்வி நிறுவனங்களை உருவாக்கி நடத்தி கொள்வதற்கு இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய விதி முழு ஒத்துழைப்போடு இருக்கிறது. அப்போ இவ்வளவு உரிமைகளையும் தந்திருக்கக்கூடிய இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை முழுமையாக நாம் புரிந்து கொள்கின்ற போதுதான் அதை பாதுகாக்கக்கூடிய பெரும் பொறுப்பு நமக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய சூழலை நாம் மனதில் கொள்கின்ற போது சிறுபான்மை சமூகத்திற்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு, எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய தனித்துவமான கலாச்சாரத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சமூகங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியது இந்திய அரசமைப்பு சட்டம். அப்படி ஒரு அற்புதமான சட்டத்தை நம்முடைய முன்னோர்கள், இந்த நாட்டிலே வாழ்ந்த அறிவுஜீவிகள் அற்புதமாக வடிவமைத்து தந்திருக்கிறார். உலகத்தில் எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி இவ்வளவு சுதந்திரத்தோடு வாழக்கூடிய உரிமையை எந்த நாட்டு சட்டங்களும் தந்தது கிடையாது, தருவது கிடையாது. அதோடு ஒப்பீடு செய்து பார்க்கின்ற போது அப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் அத்தகைய வாய்ப்புகளை நமக்கு தருகிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை பலவீனப்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் அரசியல் அதிகாரத்தின் மூலமாக செய்வதற்கு முயற்சிகள், அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் 73வது குடியரசு தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு அந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக முழுமையாக பயனடையக்கூடிய, முக்கியமான பயனடையக்கூடிய சிறுபான்மை சமூகத்திற்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது, ஜனநாயகவாதிகளுக்கும் இருக்கிறது. இந்திய முதன்மை சமூகமாக, அதிக எண்ணிக்கையுடைய சமூகமாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திற்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்கிறது. அப்ப எப்படி பாதுகாப்பது? முஸ்லிம் சமூகத்தை ஆற்றல் படுத்த வேண்டும், திறன் மேம்படுத்த வேண்டும், அதன் மூலமாக அதிகாரப்படுத்துவது, காம்படன்ட் அண்ட் எம்பவர்மெண்ட், இந்த இரண்டு வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும். அப்ப சமூகத்தை எவ்வாறு ஆற்றல் படுத்துவது, அதிகாரப்படுத்துவது, அதன் மூலமாக எப்படி இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலைக்கு எப்படி முஸ்லிம் சமூகத்தை உயர்த்துவது, அதற்கு அருமையான வாய்ப்பை தமிழகம் தந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள், 8 யூனியன் டெரிட்டரிஸ் எல்லாவற்றையும் ஒப்பீடு செய்கின்ற போது வளர்ந்த மாநிலங்கள் பட்டியலிலே தமிழகம் இரண்டாவது இடத்தில் வகிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை தமிழக முஸ்லிம்கள் பெற்றிருக்கிறார்கள், தமிழக மக்கள் பெற்றிருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களோடு நாம் ஒப்பீடு செய்கின்ற போது வளர்ந்த நாடுகள் GDPயில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே இரண்டாவது இடத்தில் தமிழகம் இருக்கிறது. அதே மாதிரி GER என்று சொல்லக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்குது பாருங்க. 12ஆம் வகுப்பு முடித்ததற்கு பிறகு கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அகில இந்திய சதவீதம் 27.1 விழுக்காடு தான். ஆனால் தமிழகம் 52.7 விழுக்காடு.
கடந்த 50 70 ஆண்டுகளாக குடியரசு இந்தியாவில் தமிழகத்தை ஆண்ட, அது ஆரம்பத்தில் துவக்கத்தில் ஆண்ட காங்கிரஸாக இருக்கட்டும், பின்னால் வந்த திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், தமிழகத்தில் கட்டமைத்திருக்கக்கூடிய தமிழக சமூகத்தை ஆற்றல் படுத்துவதற்கு தேவையான கட்டமைப்புகளை நாம் கணக்கில் எடுத்தாலே இந்த சதவீதத்தை எட்டுவதற்கு அவையெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆதாரமாக விளங்கி இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் இந்த 70 ஆண்டுகள் குடியரசு இந்தியாவில் கட்டமைத்திருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுடைய வரிசையை எடுத்து பார்த்தாலே நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். 60 பல்கலைக்கழகங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இந்த 70 ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும், ஒரு மாவட்டத்திற்கு 2 பல்கலைக்கழகங்கள் என்ற அடிப்படையில். அதே போல 69 மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. 37 அரசு கல்லூரிகள் உள்ளிட்ட 69 மருத்துவக் கல்லூரிகளை தமிழக அரசு இதுவரையிலும் ஆண்ட தமிழக அரசியல் கட்சிகள் கட்டமைத்திருக்கிறார்கள். 450 பாலிடெக்னிக் காலேஜுகளை கட்டமைத்திருக்கிறோம். அதே போல 560 பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. 550 கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கிறது. இவ்வளவு பெரிய கல்வி ரீதியாக, அதாவது ஒரு சமூகத்தை ஆற்றல் படுத்துவதற்கு இவ்வளவு பெரிய கட்டமைப்புகளை கட்டமைத்திருக்கக்கூடிய எந்த மாநிலமும் இந்தியாவில் கிடையாது. அதே போன்ற தமிழக முஸ்லிம்கள் உருவாகி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான அரபு மதரசாக்கள் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான நிஸ்வான் மதரசாக்கள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான மக்தப் மதரசாக்கள் இருக்கிறது. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லக்கூடிய உயர்கல்வியிலே 52.7 விழுக்காடை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி gross enrolment ratio in lower education, அதாவது ஆரம்ப பள்ளியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா 98 விழுக்காடு தமிழக சதவிகிதம். இன்னும் சொல்ல போனா 100 விழுக்காடு முஸ்லிம் சமூகம். ஏன்னா துவக்கத்திலே 3 வயதிலே பிள்ளைகள் பள்ளிக்கு செல்கின்றன, மக்தப் மதரசாக்கு போகுது. அதனால 100 விழுக்காடு துவக்க கல்விக்கு, கல்வி கூடங்களுக்கு செல்வதிலே 100 விழுக்காடு சதவீதத்தை கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக முஸ்லிம் சமூகம் இருக்கு. ஆரம்ப கல்வியில் முஸ்லிம் சமூகம் இருக்கிறது. பின்னால் வர வரதான் முஸ்லிம் சமூகத்தினர் 12ஆம் வகுப்பு முடித்ததற்கு பிறகு கல்லூரிக்கு செல்லக்கூடிய சதவீதத்தில் முஸ்லிம் சமூகத்தினுடைய சதவீதம் குறைவாக இருந்தது. இப்போது மிகப்பெரிய அளவிற்கான வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு சமூகத்தை ஆற்றல் படுத்துவதற்கு, திறன் மேம்படுத்துவதற்கு, திறன் அதாவது ஒரு தரமான நிலைக்கு உயர்த்துவதற்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு வந்துட்டு ஒரு ஆற்றல், தேர்தல் அரசியல் என்ற அந்த ஒரு முறை மாத்திரமல்ல, அதற்கு பல முகங்கள் இருக்கிறது, பல வடிவங்கள் இருக்கிறது. ஒரு சமூகத்தினுடைய எல்லா ஆற்றலும் மேம்படுத்துகின்ற போதுதான் அவர்கள் உயர்வான இலக்கை அடைய முடியும். இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா சமூகங்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியது அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே முஸ்லிம் சமூகத்தை ஆற்றல் படுத்தி மேம்படுத்த வேண்டிய, அதிகாரப்படுத்த வேண்டிய கடமை இன்றைய சமூக ஆர்வலாக இருக்கக்கூடிய நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. அப்ப இந்த கல்வி கட்டமைப்புகளை பயன்படுத்தி கொண்டு முஸ்லிம் சமூகத்தை ஆற்றல் படுத்துவதற்கு நாம் எத்தகைய முடிவுகளை எடுக்க வேண்டும், என்ன மாதிரியான இலக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம கூடுதலாக கவனம் செலுத்தணும். இன்றைக்கு 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு முடித்த பிள்ளைகள் அனைவரும் கல்லூரிக்கு செல்கின்றார்களா என்பதை உறுதியாக கண்காணிக்கக்கூடிய வேலை ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கணும். அது எந்த காரணத்தை சொல்லியும் இல்லை காலேஜுக்கு போக முடியல, உயர்கல்வி கற்க முடியல அப்படிங்கிற அந்த இடத்திற்கு எந்த காரணத்திற்காகவும் வருவதை முஸ்லிம் சமூகம் தவிர்த்து கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் 100 விழுக்காடு 12ஆம் வகுப்பு முடித்த பிள்ளைகள் அனைவரும், ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், 12ஆம் வகுப்பு முடித்த பிள்ளைகள் அனைவரும் கல்லூரிக்கு செல்வதை முஸ்லிம் சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும். இது ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கும் இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் கட்டாய கடமையாக இருக்கிறது. அதை நாம் முழுமையாக பின்படுத்த வேண்டும். இது ஒரு பாயிண்ட், ஆற்றல் படுத்துறது இல்லை. இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கல்லூரிக்கு செல்கின்ற போது நம்முடைய சிந்தனை தொலைநோக்கு சிந்தனையாக இருக்கணும். இப்ப நிறைய பேர் என்னன்னா, காலேஜுக்கு போறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டா படிச்சு முடிச்சோடனே ஒரு வேலைக்கு போறது அப்படிங்கிறது. இது வந்துட்டு ஆற்றல் படுத்தாது, இது நம்மை அதிகாரப்படுத்தாது, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த உயர்வான இடத்திற்கு, அதிகாரமிக்க இடத்திற்கு நம்மை கொண்டு செல்லாது. கல்லூரிக்கு போகல என் புள்ள, 12ஆம் வகுப்பு முடிச்ச உடனேயும் காலேஜுக்கு போயிருக்கிறான், எதுக்கு போறான் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆராய்ச்சி பண்றதுக்கு, ஆராய்ச்சி மேற்கொள்றான் அப்படிங்கிறத நம்முடைய பொது வழக்காக, வீடுகளிலே புழங்கக்கூடிய பொது வழக்காக கொண்டுட்டு வரணும். என் பிள்ளை ஆராய்ச்சி பண்றான், என்ன ஆராய்ச்சி பண்றான்? வானியல் ஆராய்ச்சி பண்றான். என் பிள்ளை ஆராய்ச்சி பண்றான், என்ன பண்றான்? உயிரியல் ஆராய்ச்சி பண்றான், மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி பண்றான், வேளாண் துறையில் ஆராய்ச்சி பண்றான், பொருளாதாரத்தில் ஆராய்ச்சி பண்றான், மனிதர்களுடைய உள்ளங்களை ஆராய்ச்சி பண்றதுல சைக்காலஜில அவன் ரிசர்ச் ஸ்காலரா இருக்கிறான் என்று உயர்கல்வி பட்டப்படிப்பு அப்படிங்கிறது எல்லாத்தையும் கடைசிருங்க. அதெல்லாம் காலாவதி ஆகி போன ஒண்ணு, அதெல்லாம் நவீன காலத்துக்கு பொருந்தாது, ஆற்றல் படுத்துவதற்கு பொருந்தாது, அதிகாரப்படுத்துவதற்கு பொருந்தாது, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு பொருந்தாது. அதெல்லாம் எது பொருந்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வி. ஆராய்ச்சி மூலமாக புதிய ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறான் என்ற அந்த உயர்வான தொலைநோக்கு இலக்கை நோக்கி நகர்கின்ற போதுதான் சமூகம் வந்துட்டு காம்படன்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரப்படுத்து, ஆற்றல் படுத்துதல், திறன் மேம்படுத்துதல், திறமசாலிகள், ஆய்வாளர்கள், அறிஞர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், பட்டதாரிகள் அல்ல, அதெல்லாம் காலாவதி, அவுடேட்டட், காலாவதி ஆகி போன ஒன்று என்ற இந்த சிந்தனை ஒவ்வொரு குடும்பத்தில் வாழக்கூடிய தாய்க்கும் தந்தைக்கும் உருவாகின்ற போது இன்ஷா அல்லாஹ் நம் 100வது குடியரசு தின விழாவை கொண்டாடுகின்ற சூழலில், அடுத்து ஒரு 25 ஆண்டுகளில் 100வது குடியரசு தின விழாவை கொண்டாடுகின்ற சூழலில் முஸ்லிம் சமூகம் ஆற்றலில் மேம்பட்ட சமூகமாக, அதிகாரமிக்க சமூகமாக உயர்ந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்திற்கு இன்ஷா அல்லாஹ் உயர்ந்து வரும். எப்போது இந்த சிந்தனை, என் பையன் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு, பையனோ பொண்ணோ 12ஆம் வகுப்பு முடித்து விட்டு அவர்கள் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறார்கள், பட்டப்படிப்பு படிக்கிறதல்ல, பிஇ படிக்கிறாங்க, பிஏ படிக்கிறாங்க, பி அதெல்லாத்தையும் ஒதுக்கிருங்க. வார்த்தையினுடைய புழக்கமே ஆராய்ச்சி கல்வி, ஆராய்ச்சி கல்வி. இந்த உலகத்தில் இறைவன் படைத்திருக்கக்கூடிய அத்துணை படைப்புகளையும் தன்னுடைய ஆர்வத்திற்கேற்ப எந்த படைப்பை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றானோ அந்த படைப்பில் ஆராய்ச்சி பண்ணட்டும் என்ற அந்த ஒரு திறன் மேம்படுத்துகின்ற அந்த ஒரு வழக்கத்தை முஸ்லிம் சமூகத்தில் ஏற்படுத்துகின்ற போது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுகளில் அடுத்து ஒரு கால் நூற்றாண்டில் 100வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற போது அதிகாரமிக்க சமூகம் என்ற இடத்திற்கு உயர்ந்து வர முடியும். அதன் மூலமாக அரசமைப்பு சட்டத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். அதனால அரசியல் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்றைய இடையூறுகள் இருக்குது பாருங்க. அதிகாரத்திற்கு யார் வரக்கூடாதோ அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருக்கிறது. ஒருத்தவங்க மட்டும்தான் அதிகாரத்துக்கு வரணும், ஒருத்தவங்க மட்டும்தான் சட்டமன்ற உறுப்பினராகணும், ஒருத்தவங்க மட்டும்தான் நாடாளுமன்ற உறுப்பினராகணும், ஒரு குழு மட்டும்தான் முதலமைச்சர் ஆகணும் அல்லது பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு வேறுபாடும் எந்த ஒரு தடையும் யாருக்கும் கிடையாது. எல்லோரும் ஆகலாம். எல்லோருக்குமான வாய்ப்பை இந்திய அரசமைப்பு சட்டம் தருகிறது. வியூகம் தான் இருக்கணும். அரசியல் ரீதியாக, தேர்தல் அரசியல் ரீதியாக வியூகங்கள் வகுக்கப்படணும். அதிகாரத்துக்கு அமர்வதற்கு வியூகங்கள் தான் முக்கியமாக இருக்கிறது. அந்த வியூகங்களை வகுத்து தான் இன்றைக்கு அதிகாரத்தில் அமர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை பலவீனப்படுத்தக்கூடிய எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வியூகங்களை வகுப்பதற்கு முஸ்லிம் சமூகத்தில் முதலில் ஆற்றல் படுத்தணும், இளைஞர்களை திறன் மேம்படுத்தணும், அந்த நிலைக்கு உயர்த்தணும். அந்த நிலைக்கு உயர்த்துவதற்கு எது காரணமாக இருக்குன்னா ஆராய்ச்சி கல்வி. எல்லா துறைகளிலும், அரசியலில் ஆராய்ச்சி கல்வி, பொருளாதாரத்தில் ஆராய்ச்சி கல்வி, இந்த நாட்டில் இந்திய நாடு சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களை முஸ்லிம் சமூகம் உருவாக்குகின்ற போது அந்த ஆராய்ச்சியாளர்கள் அதிகாரமிக்கவர்களாக மாறுவார்கள். எம்பவர்மெண்ட் கிடைக்கும். அதிகாரமிக்கவர்கள் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தையும் அதை பாதுகாப்பதற்காக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நான்கு தூண்களையும், ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களையும் பாதுகாக்கக்கூடியவர்களாக முஸ்லிம் சமூகம் உயர்ந்து வருவார்கள். அதன் மூலமாக இந்த நாடு ஒரு அமைதியான நாடா, உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் இந்த வாய்ப்புகளை, தமிழகம் கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.